வச்சு வணங்க வேண்டிய இடம் எது? கோயில்ல வைப்பான், குலதெய்வத்துக்கிட்ட வைப்பான். இவன் போய் சமாதியில வைக்கிறான் ஐயா. சமாதியில வச்சு ஒரு பட்ஜெட்டை படிக்கிறார். அது அறிவாளி ஜெயக்குமார்னா ஒழுக்கமாக வாழ்ந்த பெற்றவர்களுக்கு மட்டும், பிறந்தவர்கள் கண்ணுக்கு மட்டுமே இந்த ஆடை தெரியும், புத்திசாலிகளுக்கு மட்டுமே தெரியும். மன்னா இப்பொழுது உங்களுக்கு தெரிகிறதா என்ன? stalin அவர் செயல் தலைவர், மற்றவர்தான் செயல்படாத தலைவர், அவர் தான் செயல் தலைவர். கூட்ட தலைவர் அவர்களே, இங்கு வருகை தந்து நம்முடைய பாராட்டுக்குரியவராக திகழ்ந்து நமக்கெல்லாம் அறிவுரை வழங்க இருக்கின்ற மக்கள் காவலர் டாக்டர் ஐயா அவர்களே, வருங்கால தமிழ்நாட்டு முதலமைச்சர் டாக்டர் Anbumani ramadoss அவர்களே, கட்சி தலைவர் அவர்களே, வன்னியர் சங்கத்தின் தலைவர் அவர்களே, இங்கு குழுமி இருக்கின்ற எனது அருமை பாட்டாளி சொந்தங்களே, நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்றைக்கு சிதம்பரத்திலே பாராட்டு விழா எதற்காக என்றால், டாக்டர் ஐயா அவர்களுக்கு பாராட்டு விழாவை பாட்டாளி மக்கள் கட்சியை நடத்துகிறது என்று மற்றவர்கள் பேசுகிற நிலையில் அதற்கு மட்டும் காரணத்தை சொல்லி நான் விடைபெற எண்ணுகிறேன். இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பால் இருந்து காந்தியடிகள் மது ஒழிப்பு போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். மது ஒழிய வேண்டும் என்று சொல்லி வருகிறார்கள். ஆனால் அவரால் கதர் சட்டை போட்ட காங்கிரஸ்காரர்களை மட்டும்தான் மது ஒழிக என்று சொல்ல முடிந்ததே தவிர மக்களை சொல்ல வைக்க முடியவில்லை. ஆனால் டாக்டர் ஐயா அவர்கள் இன்றைக்கு வழக்கு மன்றத்திலே வழக்கு தொடர்ந்தது மட்டுமல்ல, 36 ஆண்டுகளாக தொடர்ந்து மது ஒழிப்பு என்பதை ஒரு பிரச்சார ஆயுதமாக வைத்து பிரச்சாரம் செய்து வந்ததன் விளைவாக இன்றைக்கு ஒரு மதுக்கடை திறக்க வேண்டுமானால் அதை எதிர்த்து போராடுகிற அளவுக்கு மக்கள் திரண்டு அந்த கடையை அடித்து நொறுக்குகிறார்கள். அவர்கள் சம்மதம் இல்லாமல் யாரும் கடையை திறக்க முடியாது. இப்படி மக்களை பேச வைத்த தலைவர் டாக்டர் ஐயா என்பதனாலேதான் அவருக்கு இன்றைக்கு பாராட்டு விழா நடத்துகிறோம். 3000 கடைகளை, 3321 கடைகளை மட்டும் மூடுவதற்கு வழக்கு போட்டார்கள். ஆனால் அங்கே உட்கார்ந்திருந்த நீதிபதி 90,000 கதையும் இந்தியா முழுவதுக்குமே சட்டம் போட்டார். இதை அமுல்படுத்த வேண்டிய நிலையில் இருக்கிற இந்திய நாட்டு பிரதம மந்திரி மதுவை ஒழித்து விட்டேன் என்று தீர்மானம் போடலாம், சட்டம் கொண்டு வரலாம். அதை விட்டுட்டு அவர் ஒரு தீர்மானத்தை கொண்டு பிடிச்சார் பாருங்க, சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் ஐயா. மாட்டு இறைச்சி திங்காதே.
மதுவை ஒழிக்க சொன்னா மாட்டிறைச்சி திங்காதேன்னு தீர்மானம் கொண்டு வர, சட்டம் கொண்டு வர்றாரு அவரு. என்ன காரணம்னா, அதுக்கு முன்னாடி ஹோட்டல்லாம் இங்க இருக்கும். அந்த ஹோட்டல்கள்ல பாத்தீங்கன்னா சைவால் கிளப்புன்னு இருக்கும், பிராமணால் கிளப்புன்னு இருக்கும். அதே மாதிரி மோடி என்ன நினைக்கிறாரு, இந்தியா முழுவதும் பிராமணால் கிளப்பாவே மாத்த பாக்குறாரு, சைவால் கிளப்பு மாதிரி மாத்த பாக்குறாரு. இந்த மோடியினுடைய தந்திரத்தை ஏற்றுக்கொள்ளாமல் மதுவை ஒழிப்போம் என்கிற கருத்தை வைத்து டாக்டர் ஐயா கண்ட வெற்றி, நம்முடைய பாராட்டுக்குரிய வழக்கறிஞர் பாலு அவர்கள் கிடைத்த வெற்றி, நாம் ஒவ்வொருவரையும் அந்த கருத்தை எதிரொலிக்க வைக்கிறது. வருங்கால தமிழகம் என்று நம்மாலே போற்றப்படுகின்ற டாக்டர் Anbumani ramadoss அவர்கள் நிச்சயமாக மதுவை ஒழிப்பார்கள். மதுவை ஒழிப்பது மட்டுமல்ல, இந்த மக்கள் வாழ்வதற்கான சரியான பாதை தெரியவில்லை. என்ன இன்னைக்கு என்ன பட்ஜெட் போடுறவனே சமாதியில வச்சுட்டு வணங்கிட்டு பட்ஜெட் போடுறான். வச்சு வணங்க வேண்டிய இடம் எது? கோயில்ல வைப்பான், குலதெய்வத்துக்கிட்ட வைப்பான். இவன் போய் சமாதியில வைக்கிறான். ஐயா, சமாதியில வச்சு ஒரு பட்ஜெட்டை படிக்கிறார். அது அறிவாளி ஜெயக்குமார். அதை படிச்ச உடனே அதுல என்னடா இருக்குன்னா ஒண்ணுமே புரியல. சில பேர் சொல்றான் நல்லா இருக்குங்கிறான், சில பேர் சொல்றான் நாட்டை நாசமாக்கிடுங்கிறான். நமக்கு ஒன்றும் புரியல. இதுக்கு ஒரே ஒரு சின்ன கதையை மட்டும் சொல்லி நான் விடைபெற்றுக்கிறேன். இங்கிலீஷ்காரங்கிட்ட ஒரு அரசங்கிட்ட ஒரு துணி வியாபாரி போனானா. அவன் போய், அரசே விலை உயர்ந்த துணியெல்லாம் இந்த பெட்டியில இருக்கு, நான் இதெல்லாம் திறந்து காட்டுறேன் பாருங்க. அதுல ஒண்ணுமே இல்லையா, வெறும் கையை விட்டு ஒன்னு எடுத்து அப்படி விரிச்சு காட்டினான். பார்த்தீர்களா இதனுடைய நயத்தை, பார்த்தீர்களா இதனுடைய சரிகையை? என்ன ஒருத்தனும் தெரியலன்னா. உடனே அங்கிருந்து என்ன சொன்னா, ஒழுக்கமாக வாழ்ந்த பெற்றவர்களுக்கு மட்டும், பிறந்தவர்கள் கண்ணுக்கு மட்டுமே இந்த ஆடை தெரியும், புத்திசாலிகளுக்கு மட்டுமே தெரியும். மன்னா இப்பொழுது உங்களுக்கு தெரிகிறதா? என்ன ஒழுக்கமா பிறந்த, ஒழுக்கமா இருந்த பெற்றோர்களுக்கு பிறந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும்னா மன்னர் தெரியல பாரா. நல்லா இருக்குன்னாரு. ஜரிகையை பார்த்தீர்களா பிரபாதம்னாரு, கலரை பார்த்தீர்களா பிரபாதம்னாரு. அந்த மாதிரி இவர் பட்ஜெட் போடுறாரு, அதுல என்ன இருக்குன்னே நமக்கு தெரியல, அறிவாளிகள் கண்களுக்கு மட்டும் தெரியுங்கிறான். எவ்வளவு அசட்டுத்தனம். அதனாலதான் அதிமுக மூணா பிச்சுக்கிட்டு போட்டுதுப்பா. ரெண்டா இருந்தது, மூணா பூட்டுது. இந்த மூணா போய் நாலாவும் ஒண்ணு கிடக்குது. அது யாரோ ஒரு அம்மா ஒரு பாப்பா ஒண்ணு, அது ஒண்ணு புடிச்சுக்கிட்டுது, நாலா வச்சுக்கிட்டு கிடக்குது. இந்த நாரி இந்த நாளும் சேர்ந்து இந்த நாட்டை நாரி அடைச்சிடும். இதை திருத்த முடியாது. இதை நம்ம stalin அவர் செயல் தலைவர், மற்றவர்லாம் செயல்படாத தலைவர், அவர் தான் செயல் தலைவர். அந்த செயல் தலைவர் வேற ஒரு பக்கம் கிளப்புறார். ஆகையினால இவங்க கிட்ட இருந்தெல்லாம் இந்த நாட்டை உருப்படியா கொண்டு வரணும்னா அது நம்முடைய Anbumani, டாக்டர் Anbumani ramadoss அவர்களால் தான் முடியும். அதை கொண்டு வருவதற்கு நீங்கள் எல்லாம் இன்றைக்கு திரண்டு வந்திருக்கிற இந்த கூட்டம் இன்னும் எழுச்சியோடு எல்லோரையும் திரட்டி Anbumani தான் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் என்று சொல்ல வேண்டும். டாக்டர் ஐயாவினுடைய வழியிலே தான் இந்த நாடு செல்கிறது என்று சொல்ல வேண்டும். இன்னும் பேசுவதற்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். நான் இந்த லோக்கல்ல இருக்கிறேனா அதிகம் பேச விரும்பவில்லை. எனவே அவர்கள் பேச வழிவிட்டு எல்லோருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.